வீட்டிலேயே வந்து ஆடு வளர்க்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், நாட்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி வளர்க்கலாம். அது நல்ல லாபகரமான தொழில் தான். ஆனால் அது வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க இயற்கை தழை, புல் இவைகளை வந்து நம்ம வந்து அறுத்து கொண்டாந்து போட்டு நம்ம வளர்த்தோம்னா அதில் வந்து நமக்கு லாபம் இருக்குது. ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்டு வந்து வீட்டில் இருக்கிற புல்லை வந்து தின்னுக்கிட்டு இருக்குது. இது வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 6லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும். ஆடுலாம் பார்த்திங்கன்னா நிறையா வயலில் மேய்ஞ்சிட்டு எல்லாம் வீட்டுக்கு திரும்பிகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஆட்டு பண்ணை வைக்கணும், ஆட்டுக்குட்டி வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். அவங்க வந்து மொதல் ஒரு 2 ஆடு வாங்கி வளர்க்கணும். அது குட்டி போட குட்டி போட அதை வளர்த்து விற்றோம்னா நமக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும்.